கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால இந்து முன்னணியுடைய kovai மாநகர செய்தி தொடர்பாளர் திரு சசிகுமார் அவர்கள் இஸ்லாமிய அடிப்படை பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டார்கள். இன்றைய தினம் அவருடைய ஒன்பதாவது ஆண்டு நினைவு நிகழ்ச்சி. குறிப்பாக தமிழகத்தில் சசிகுமார் போல நூற்றுக்கணக்கான பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார்கள் பயங்கரவாதத்தினால. coimbatore ல வீரகணேஷ், வீரசிவா தொடங்கி kovai குண்டுவெடிப்பு, அதே மாதிரி இந்து முன்னணி மாநில தலைவர் ராஜகோபாலன் அவர்கள் மதுரையில் படுகொலை, வேலூரில் இந்து முன்னணி மாநில செயலாளர் வெள்ளையப்பன், ஆடிட்டர் ரமேஷ், பாரதிய ஜனதா கட்சியுடைய அரவிந்த் ரெட்டி, இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அடிப்படை இஸ்லாமிய பயங்கரவாதிகளால். ஆனால் இதில் வேதனை என்னன்னா, எந்த குற்றவாளிக்கும் கடுமையான தண்டனை கிடைக்கல. இந்த பயங்கரவாதத்தில் எத்தனை பேர் பலியாக இருக்கிறாங்க. அரசாங்கமும் அதிகாரிகளும் இவர்கள் கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கறது ஒரு மிகப்பெரிய வேதனையான சம்பவம். ஒரு வழக்குல வந்து ஒரு ஆளு கூட தண்டிக்க வந்து கடுமையான தண்டனை கிடைக்கல. குறிப்பா coimbatore ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல காவலர் செல்வராஜ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். காவல்துறையை சேர்ந்தவர்களை அல்லுமா பயங்கரவாதிகள் நடு ரோட்டில் குத்தி கொன்னாங்க. அந்த குற்றவாளிகளை விடுவிக்கப்பட்டார்களே தவிர அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல அப்படிங்கிறது எங்களுடைய வேதனை. ஏதோ ஹிந்து முன்னணி பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்தவங்க மட்டும் படுகொலை செய்யப்படல. சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்பாக கன்னியாகுமரி களியக்காவிளையில சப் இன்ஸ்பெக்டர் வில்சன் அவர்கள் இஸ்லாமிய அடிப்படை பயங்கரவாதிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதே மாதிரி கும் திருபுவனம், கும்பகோணம் பக்கத்தில் இருக்க திருபுவனத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நகர செயலாளர் திரு ராமலிங்கம் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்படி பல படுகொலை வழக்குகள்ல தமிழகத்தில் பெரிய தண்டனை வாங்கி கொடுக்கல. அதனால மீண்டும் ஒரு குற்றவாளிகளுக்கு தமிழகம் புகலிடமா மாறுது அப்படின்னு நான் சொல்லல, ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. எங்கேயாவது பாரத நாட்டில் எங்கேயாச்சும் குண்டு வெடித்ததுன்னா அந்த குண்டு வெடிப்பு தொடர்புடைய குற்றவாளிகள் coimbatore வந்துடுறாங்க. பெங்களூர்ல குண்டு வெடித்து அந்த குற்றவாளியை தேடி அந்த காவல்துறை இங்கே வராங்க. கேரளாவில் நடந்தால் அவங்க இங்கே வராங்க. குற்றவாளிகளை கடுமையான தண்டனை கொடுத்தா மட்டும்தான் மீண்டும் குற்றம் நடக்காது. உதாரணத்துக்கு தொண்ணூத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு தொடர் குண்டு வெடிப்பு. அந்த குண்டு வெடிப்புல ஐம்பத்தி எட்டு பேர் பலியானார்கள். ஆனா பல குற்றவாளிகள் விடுதலை ஆயிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு மக்களுக்கு நீதி கிடைக்கலன்னு ஒரு வருத்தம் இருக்கு.
அதில் இன்னும் நாலஞ்சு பேரை கைது பண்ணல. சில நாட்களுக்கு முன்பாக தான் தமிழக அரசுக்கு சமீபத்தில் ஏற்படுத்தியிருக்க ஏடிஎஸ் அந்த சிறப்பு புலனாய்வு பிரிவு மூலமாக அந்த அபுபக்கர் சித்திக் என்பவனையும் அந்த டெய்லர் ராஜா என்பவனையும் கைது பண்ணிக்கிறாங்க. நம்முடைய கோரிக்கை என்ன? இந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் யார் அடைக்கலம் கொடுத்துருக்கா இது வரைக்கும்? இந்த முப்பது ஆண்டு காலம் இந்த டெய்லர் ராஜாவும் அபுபக்கர் சித்திக்கும் எங்க இருந்தாங்க? அவங்களாம் பொருளுதி கொடுத்தாரு, எங்க தங்கி இருந்தா? அந்த குற்றவாளிகளுக்கு, அந்த கொலை குற்றவாளிக்கு ஆதரவாக இருந்தது யாரு? அவங்களுக்கு தண்டனை கடுமையாக்கப்பட்டால் மட்டும்தான், அவர்கள் கைது செய்யப்பட்டால் மட்டும்தான் மீண்டும் நடக்காது. இல்லை என்று சொன்னால் சில ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால நம்முடைய கோட்டை ஈஸ்வரன் கோயில் முன்னாடி நடந்த ஜமேஷா முபின் என்கின்ற மனித வெடிகுண்டு நடந்தது. அரசு அதிகாரிகள் எவ்வளவு முயற்சி பண்ணாங்க அந்த சிலிண்டர் வெடிகுண்டு என்று. ஆனால் இன்னைக்கு மத்திய அரசுடைய தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏ சொல்லியிருக்குது, அந்த வழக்கில் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கா எல்லாத்துக்கும் தெரியும். அதனால குற்றவாளிகளை காப்பாற்றாமல் அந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். இன்றைய தினம் சசிகுமாரனுடைய நினைவு நாள். எந்த வித ஒரு சின்ன இடையூறுக்கு இல்லாத ஒரு நல்ல அப்பழுக்கற்ற மனிதன் சசிகுமார். அவருடைய ஒன்பதாவது நினைவு கூட்டம். இந்த கூட்டத்துக்குடி காவல்துறை கடுமையான நிபந்தனை, எங்களுக்கு இடம் கொடுக்கல, செல்வபுரத்தை நடத்தாத, அங்கே நடத்தாத சொல்லி இங்கே கூட நடத்த சொல்லிக்கிறாங்க. நாங்கள் அதை ஏற் அதை ஏற்று நாங்கள் இன்னைக்கு நடத்துகிறோம். தமிழக அரசு இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும், பயங்கரவாதி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாங்கள் கேட்டுக்கிறோம். இல்லை, சசிகுமார் கொலை வழக்கில் அந்த வழக்கு சென்னையில் ஒரு சிறப்பு நீதிமன்றம் நடந்துட்டு இருக்குது. இந்த வழக்கில் கிட்டத்தட்ட நிறைய பேர் கைது பண்ணிக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தர் கைது பண்ணாங்க, அவர் வெளிநாட்டிலேருந்து வரும்போது. இந்த வழக்கு வந்து எப்படியாவது நடத்தக்கூடாதுன்னு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. நடத்தினா உடனே தண்டனை கிடைச்சிடும் அப்படிங்கிறதுக்காக அது ஏதாவது வாய்தா வாங்கி நடத்திட்டு இருக்கிறாங்க. அரசாங்கம் முயற்சி பண்ணி மிக வேகமாக அந்த வழக்கை நடத்தி முடிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த ஏன்னா பாருங்க, என்ன சொன்னாங்கன்னா, இந்த வழக்கு வந்தபோது அவங்கள சாதாரண குற்றவாளிகள், மரக்கடையில் வேலை செய்கிற ஆளு, கூலி தொழிலாளி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த குற்றவாளிக்கு அந்த நீதிமன்றத்தில் ஆஜராகின்ற அந்த வழக்கறிஞர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு சிட்டிங்கு பல லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வழக்கறிஞர் ஆஜராகிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய் இந்த கொலை வழக்குக்கு பயன்படுத்தப்படுகிறது நம்முடைய குற்றச்சாட்டு. ஏன்னா அந்த வக்கீலுக்கு அவ்வளோ வழக்கறிஞருக்கு இவ்வளோ நிதி இல்லாமல் இப்படி வருவாங்க? கிட்டத்தட்ட ஒரு வழக்குக்காக முப்பது முப்பத்தஞ்சு வழக்கறிஞர் வர்றாங்க அப்படின்னா உயர் நீதிமன்றத்தில் மிகப்பெரிய சீனியர் லாயர்ஸ் வர்றாங்க. அப்போ இவருக்கு ஏது பணம்? அப்போ இந்த கொலை வழக்கில் மிகப்பெரிய சதி இருக்குதுன்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த அரசியல் நாங்கள் சொல்கிறது அரசியல் இந்து முன்னணி அரசியல் கட்சி இல்லை. பொதுவாக தமிழகத்தில் இந்த ஓட்டு அரசியல் நடக்குது, சிறுபான்மை ஓட்டு அப்படிங்கிறதுக்காக. இவங்க ரெண்டு கட்சியில இருந்துக்குவாங்க, திமுக கூட்டணி அண்ணா திமுக ரெண்டு கூட்டணி, ஏதாவது ரெண்டு கூட்டணியை வச்சு அங்கே நாலு எம்எல்ஏ இங்கே நாலு, எப்படியே ஜெயிச்சாலும் நாலு எம்எல்ஏ முஸ்லீம் எம்எல்ஏ போகணும் முயற்சி பண்ணுறாங்க. இது இந்துக்களுக்கு புரிஞ்சுக்கணும். இது எப்படியாச்சும் குதிரை சவாரி செஞ்சு எப்படியாச்சும் நாலு எம்எல்ஏ முஸ்லீம் எம்எல்ஏ சட்டமன்றத்தில் போகிறாங்க அப்படி முயற்சி பண்ணுறாங்க. இந்த ஓட்டு அரசியல் போகணும், மத அரசியல் போகணும். உண்மையிலேயே மத அரசியல் தான் நடக்குது தமிழகத்தில். இவங்கள மத சார்புன்னு சொல்கிறாங்க, மத அரசியல் இருக்கணும். திராவிட கட்சிகள் இந்த போக்கு மாறணும். இஸ்லாமிய ஓட்டுக்காக கூட்டணி போடுறது மாறினா சரியா போயிடுது.